குமரி மாவட்டத்தை உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலா தலமாக மாற்றுவேன் என காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜய் வசந்த் வாக்குறுதி அளித்துள்ளார். கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜய் வசந்த் வீரப்புலி பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கடந்த பத்து ஆண்டுகால பாஜக ஆட்சியில் மக்கள் மிகுந்த வேதனைக்கு உள்ளாகி இருப்பதாகவும் அதற்கு முடிவு கட்டும் வகையில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை இருப்பதாக பட்டியலிட்டார். தனது தந்தை விட்டுச் சென்ற பணிகளையும் மக்கள் பணியையும் மீண்டும் செய்வதற்காக தேர்தலில் போட்டியிடுவதாக தெரிவித்த அவர், குமரி மாவட்டத்தை உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலா தலமாக மாற்றி மாவட்டத்தின் பொருளாதாரத்தையும் வேலை வாய்ப்பையும் உயர்த்துவேன் என்றார். கன்னியாகுமரியில் பாஸ்போர்ட் அலுவலகம், ரப்பர் தொழிற்சாலை உள்ளிட்ட மாவட்டத்திற்கு தேவையான அனைத்து வளர்ச்சி திட்டங்களையும் கொண்டுவர பாடுபடுவேன் என வேட்பாளர் விஜய் வசந்த் வாக்குறுதி அளித்தார்.
நானூறு ரூபாய் ஊதியத்துக்கு தருவதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வரணும்னா நமக்கு மத்தியில வந்து காங்கிரஸ் ஆட்சி வரணும். அதற்கு வந்து இங்க நம்ம வெற்றி கூட்டணியான திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக மற்றும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து நம்மளுடைய இந்திய கூட்டணிக்கு நீங்க கன்னியாகுமரி கை சின்னத்தில் எனக்கு வாக்களிக்கணும். சாலைகள் கூட வந்து சாலைகளுக்கு போடுவதற்கான நடவடிக்கைகளும் எடுத்துக்கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. உடனே வந்துடும் உங்களுடைய கோரிக்கை எல்லாமே கேட்டறிந்து உடனடியாக அதை வந்து மேயர் அவர்களாக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், யாரிடம் கலந்து ஆலோசித்து உடனடியாக தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கணும் சொல்லிக்கிறோம். சரிங்களாமா? மற்றவெல்லாம் ஏதாவது சொல்லுவாங்க, எதுவுமே பொய் வாக்குறுதியை சொல்லி நம்ம வாக்கு கேட்க மாட்டோம். பதினஞ்சு லட்சம் ரூபா அக்கௌண்ட்ல போடுவோம் நாங்க, வந்துச்சா? இல்ல. ரெண்டு கோடி ரூபாய் இருக்கு வேலை வாய்ப்பு வருஷத்துக்கு தருவோம் நாங்க, வரல. இப்ப பொய் சொல்லி வந்து ஆட்சிக்கு வருவர்களை தூக்கி எறிகிற நேரம் வந்துருச்சு. நம்ம நம்மளுடைய காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் மக்கள் ஆட்சி வரும், நம்மளுடைய கவலைகள் எல்லாம் மறையும். மறந்துடாதீங்க, மறந்துடுறதா கை சின்னத்துல ஒன்று போட்டுருங்க.